தலைப்பில் திருத்தம் தேவை என்று நான் உணர்கிறேன். தமிழ்நாட்டுக்கு தேவை என்று தலைப்பிட்டதற்கு பதிலாக இந்தியாவுக்கு தேவை திராவிட மாடலா ஆரிய மாடலா என்று தலைப்பிட்டிருக்க வேண்டும். இங்கே இந்துக்கள் மட்டும்தான் வாழ வேண்டும், இந்த தேசத்தின் பெயர் இந்து ராஷ்டிரமாக மாற்றப்பட வேண்டும், இங்கே இந்துக்களாக வாழுகிறவர்களின் கலாச்சாரம் தான் எல்லோரின் கலாச்சாரமாக இருக்க வேண்டும், இந்துக்கள் சாப்பிடுவதைத்தான் எல்லோரும் மற்றவர்களும் சாப்பிட வேண்டும் என்று ஒரே உணவையும் திணிக்க பார்க்கிறார்கள், ஒரே மொழியை திணிக்க பார்க்கிறார்கள், ஒரே கலாச்சாரத்தை திணிக்க பார்க்கிறார்கள். ஆகவே தேசிய மாடல் என்று ஒன்று கிடையாது.
திரு திருமாவளவன், பிரதமர் மோடி அக்லக் மாட்டிறைச்சி வச்சு அடிச்சு கொல்லப்பட்ட நிகழ்வுக்கு பிறகு பேசினது உங்களுக்கும் நினைவிருக்கும். இஸ்லாமியர்களை தாக்குவதாக இருந்தால் முதலில் என்னை தாக்குங்கள், இஸ்லாமியர்கள் இன்றி இந்தியா கிடையாது, இஸ்லாமியர்களின் பங்களிப்பு இல்லாமல் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்காது அப்படின்லாம் அவர் சொன்னதெல்லாம்
அதெல்லாம் நாடக அரசியல், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடக அரசியல். அவர்கள் அம்பேத்கருக்கே ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள் என்றால் இதை விட நாடகம் வேற என்னவாக இருக்க முடியும்?
பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு நாங்க தான் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கோம்.
இங்க வந்து கருத்தில பேசுறோம். நீங்க பட்டியலினத்துக்கு என்ன செஞ்சிருக்கீங்கன்னு பச்சாதாபத்தின் அடிப்படையில் பரிதாபத்தின் அடிப்படையில் பிச்சை போடுற விஷயம் கிடையாது. பட்டியலினத்து மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோன்னு சொன்னாக்க அதுவே அருவருப்பான அரசியல், அநாகரிகமான அரசியல். இந்த மண்ணின் மைந்தர்கள், மண்ணின் பூர்வீக குடிகள், இந்த மண்ணை ஆளுவதற்கான தகுதி படைத்தவர்கள். அவர்களுக்கு என்ன நீங்க பார்த்து அதை செஞ்ச இதை செஞ்சேன்னு சொல்றதுக்கு யார்? யாரா இருந்தாலும் கேட்கிறேன். தலித் மக்களுக்காக இதை செய்தோம் அதை செய்தோம், பதவியை கொடுத்தோம் அதை கொடுத்தோம் இதை கொடுத்தோம்னா அதை விட அயோக்கியத்தனம் வேறு எதுவும் இல்லை. நீங்க யார் கொடுக்கிறதுக்கு? நீங்க கொடுக்கிற இடத்துல அவங்க வாங்குற இடத்துல இருக்கிறாங்கன்னா அவங்கள நீங்க பிச்சைக்காரர்களாக நினைக்கிறீர்கள் என்று பொருள். அவர்கள் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள், உழைத்து நேர்மையாக பிழைத்துக் கொண்டிருக்கிற இனம், சமூகம். திராவிட மாடல் என்பது திமுக மாடல் என்றோ அதிமுக மாடல் என்றோ புரிந்து கொள்ளக்கூடாது. திராவிட மாடல் என்பது தமிழ்நாடு மாடல் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. திராவிட மாடல் என்பது சமூக நீதி மாடல். திராவிட மாடல் என்பது சமத்துவ மாடல். திராவிட மாடல் என்பது விளிம்பு நிலை மக்களின் நலன்களை அக்கறை கொண்ட ஒரு மாடல், ஒரு மாதிரி. அது இந்தியாவிலேயே சமத்துவபுரத்தை கட்டமைத்தது தமிழ்நாடு அரசுதான், திமுக அரசுதான், முத்தமிழறிஞர் கலைஞர் தான். இந்தியாவில் 30க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கின்றன. எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு சிந்தனை இல்லை, சமத்துவபுரம் என்கிற ஒரு திட்டம் இல்லை.
இதுதான் விளிம்பு நிலை மக்களுக்கான மாடல். என்ன பார்க்கிற, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தலித்துகள் ஒரு குடியிருப்பிலும் தலித் அல்லாதவர்கள் இன்னொரு குடியிருப்பிலும் இருக்கிறார்கள். எல்லா சாதிகளும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ஊர் தெரு. இந்த ஒரு சாதிக்காரன் மட்டும் ஒரு தெருவில் இருக்கிறான், தனி குடியிருப்பு. இது ரெண்டையும் ஒன்னா சேர்க்க முடியல. இந்தியா இரட்டை இந்தியாவாக இருக்கிறது. ஊர் இந்தியா, சேரி இந்தியா என்று இரட்டை இந்தியாவாக இருக்கிறது. இரட்டை சுடுகாடு இருக்கிறது, இரட்டை வாழிடம் இருக்கிறது, இரட்டை தேநீர் குவளை இருக்கிறது. அப்படி என்றால் இந்தியா இரட்டை இந்தியா, ஒரே இந்தியா இல்லை, இரட்டை இந்தியாவாக இருக்கிறது. இவங்களை ஒண்ணு சேர்க்க முடியாது. பெரியார் வழி வந்ததால், அம்பேத்கரின் கருத்தை உள்வாங்கியதால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நாமாவது ஒரு கனவு நகரத்தை உருவாக்குவோம், ஒரே இடத்துல எல்லா சாதியும் வாழ வைப்போம் என்று சமத்துவபுரத்தை பெரியார் பெயரில் உருவாக்கி அங்க 100 வீடுகளை கட்டி அந்த 100 வீடுகளில் எல்லா சாதியிலிருந்தும் ஏழை மக்களை வந்து அங்கே தங்க வைத்து ஒரே இடத்தில் வாழுங்கள். இந்த ஒரே இடத்தில் வாழுங்கள் என்பது சமூக நீதி மாடல். பிஜேபி அதை செய்யுமா? உத்தரப்பிரதேசத்தில் செய்வார்களா? குஜராத்தில் செய்வார்களா? கர்நாடகாவில் செய்வார்களா? இவர்கள் சொல்லுகிற அந்த மாடலை பிஜேபி மாடல் என்று சொல்லுங்கள். தேசிய மாடல் என்று ஒன்று கிடையாது. நான் என்ன கறி சாப்பிடணுங்கிறது எனக்கு உள்ள உரிமை, அதுதான் சுதந்திரம். நீ அதை திணிக்கிற. தாத்ரி என்கிற இடத்துக்குள்ளே புகுந்து அவன் வீட்டுக்குள்ளே நுழைந்து, அவன் அடுப்படியிலே நுழைந்து, அவன் குழம்பு சட்டிக்குள்ளே கையை விட்டு இது மாட்டுக்கறியா இது ஆட்டுக்கறியா என்று சோதித்து பார்த்துவிட்டு ஒரு முஸ்லீமை அடித்தே கொல்லுகிற முறை பிஜேபி மாடல். அதுதான் உங்கள் வார்த்தையில் தேசிய மாடல். பள்ளி குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுப்பது திராவிட மாடல். பள்ளி குழந்தைகளுக்கு காவி துணியை கொடுப்பது பிஜேபி மாடல், தேசிய மாடல். பள்ளி குழந்தைகளுக்கு சமூக நீதி வெல்க என்று சொல்லிக் கொடுப்பது திராவிட மாடல். ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவது பிஜேபி மாடல், அதுதான் தேசிய மாடல்.
திராவிட மாடல் அப்படின்னு பேசுறதுக்கு நாங்க தமிழ் தேசியத்தின் முகமா பார்க்கக்கூடிய அண்ணன் திருமாவளவனை ஏன் அழைக்கிறீங்க, அவரை திராவிட மாடல் ஏன் பேச வைக்கிறீங்க அப்படின்லாம் நிறைய கருத்தாக்கங்கள் வந்தது. அதற்கு உங்க பதிலே நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்தியாவுக்குள்ளே இரண்டு ரேஸ், ஒன்று ஆரியன் ரேஸ், இன்னொன்று திராவிடியன் ரேஸ். அந்த திராவிடியன் ரேஸ்க்குள்ள அம்பேத்கரும் அடங்குகிறார். அவர் ஆரியன் அல்ல. அம்பேத்கரும் திராவிடர் தான், திராவிடியன் ரேஸ்ல வரார். அண்ணன் ராமசீனிவாசனும் திராவிடர் தான். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் பிராமணர்கள் ஆரியன் ரேஸ், பிராமணர் அல்லாதவர்கள் திராவிடியன் ரேஸ். தேசிய மாடல் என்றால் பிஜேபி மாடல், பிஜேபி மாடல் என்றால் RSS மாடல், RSS model என்றால் சனாதன மாடல், சனாதன மாடல் என்றால் பிராமணிக்கல் மாடல். அதை எதிர்ப்பதுதான் திராவிட மாடல். அது அம்பேத்கரிய மாடல், அது பெரியாரிய மாடல், அது மார்க்சிய மாடல், அது ஜனநாயக மாடல், அதுதான் சமூக நீதி மாடல்.